Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம muthuவும் meenaவும் கிறிஸியும் ரோஹிணியோட அம்மாவையும் இங்கே வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க இல்லையா? ஸோ இதனால் ரோஹிணி கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா தன்னோட அம்மாவும் குழந்தையும் தான் கூடயே ரெண்டு நாள் இருக்க போகிறாங்க இல்லையா? ஸோ இப்போ நைட் டைமில் தூங்குறப்ப ரோஹிணிக்கு தன்னோட குழந்தை கிறிஸ் ஞாபகம் வருது. ஸோ ஏந்திரிச்சு வெளியே வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி கிட்ட பேசுகிறாங்க. எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன ஆகுறது, கிறிஸை யார் பார்த்துக்கிறது, அவ உன்னோட பையன்டி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கிறிஸு கேட்டுறாப்புல, அந்த சின்ன பையன் கேட்டுறாப்புல. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அத்தை அப்படின்னு தானே நினச்சிக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ இப்போ அவங்க தான் தன்னோட அம்மா அப்படின்னு தெரிய வந்ததுன்னா ஸோ கிறிஸ் மூலியமாக நம்ம muthuவுக்கும் meenaவுக்கும் உண்மை தெரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.